திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அல் அசல் அடைந்த அப்படின்ற பாடல் வள்ளிமலை தலத்தில் பாடியிருக்காரு.
திருப்புகழ் 77.
யாரெல்லாம் எனக்கு கல்யாணமே குதிரில் 40 வயசாயிடுச்சு, 45 வயசாயிடுச்சு அப்படின்னுட்டு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் கல்யாணம் முடியல அப்படின்னுட்டு ரொம்ப தவம் கிடக்கிறவங்க இந்த பாடலை பாடினீங்கன்னா இது வரப்பிரசாதம். இந்த பாடலை பாடினவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் கைகூடும், கல்யாணம் முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. அது மாதிரியான அருமையான பாடல் வள்ளிமலையில் பாடியிருக்காரு அருணகிரிநாதர். வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது எங்களுக்கான பதிவு. இதை நீங்கள் வந்து பார்த்து இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னுட்டு என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் இந்த பதிவுகளை பார்த்து கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அல் அசல் அடைந்த வள்ளிமலை தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. பாடல் 77. இதுக்கான சந்தம். இது புக்கு வச்சுக்கின்னு பாடுறீங்க அப்படின்னா இந்த சந்தத்தை படிச்சிங்கன்னா தான் வார்த்தையை எங்கே நிறுத்தணும்னு தெரியும். இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப தடமாட்டமாக இருக்கும். இல்லைன்னா நான் மட்டும் எப்படி படிச்சிடுவேன். முருகப்பெருமானுடைய திருவருள் அருணகிரிநாதர் நம்மளுக்கு அருளி செய்த அருமையான பதிவு இது. தைய தன தந்த தைய தன தந்த தைய தன தந்த தனதானா தைய தன தந்த தைய தன தந்த தைய தன தந்த தனதானா. இதில் எத்தனை வார்த்தை அடங்குதோ அத்தனை தான் அது. அந்த மாதிரி நின்னாதான் கரெக்டான பாடல் வந்துடும் நம்மளுக்கு. நமக்கு எந்த சிரமமும் இருக்காது. நம்மளுக்கு அந்த சந்தத்தில் அந்த வரி நிற்கலைன்னா நம்ம சரியாக பாடலைன்னு அர்த்தம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அல்ல சல்லடைந்த வில்லடல் அனங்கன் அல்லி மலரம்பு தனையேவ பிள்ளை மதி அல்லி எரி சிந்த தென்றல் ஐயம் அது கிண்ட அணையூடே சொல்லும் அரவிந்த வள்ளி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே. துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தரவேணும். கள்ளசல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே கல் ஒழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கள்ளல் அற ஒன்றை அருள்வோனே. வல்ல சுரரஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே, வள்ளியை மணந்த பெருமாளே. அப்படியே முருகப்பெருமான வள்ளி தேவியான மணக்கோலத்தோட பாருங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அல் அசல் அடைந்த வில் அடல் அனங்கன் அல்லி மலர் அம்பு தனையேவ. இதுக்கான விளக்கம். மாலை பொழுதினில் வந்து சேர்ந்த வில்லை ஏந்திய வெற்றி பொருந்திய மன்மதன் தனது அல்லி மலர் பானத்தை செலுத்த பிள்ளை மதி அல்லி எரி சிந்த தென்றல் ஐயம் அது கிண்ட பிறை சந்திரனும் நெருப்பை அள்ளி வீச தென்றற் காற்றும் அங்கனம் நெருப்பு வீசுவதால் தலைவன் அருள் புரிவானோ என்ற ஐயத்தை கிளப்ப அணையூடே சொல்லும் அரவிந்த வள்ளி தனி நின்று படுக்கையில் ஊராரின் அலர் பேச்சுக்களால் பேசப்படுபவளும் தாமரையில் வசிக்கும் லட்சுமி போன்றவளுமான பெண் தனிமையில் இருந்து. இதை சொல்லுவாங்க, சொல்லும்போதே சொல்லுவாங்க, அந்த வீட்டில் வயசான குரங்கு ஒன்று இருக்குது, கல்யாணம் ஆகாத இன்னும் முதிர்கண்ணி அப்படின்னாலே ஊரார் பேசுறதுக்கு கேட்கவா வேணும். அந்த வீட்டில் ஒன்று இன்னும் கிடக்குது வேலையாகாத, இன்னும் கிடக்குது கல்யாணம் ஆகாத, இன்னும் அச்சலி போட்டுக்காத கிடக்குது அப்படின்னு பேசுகிற பேச்செல்லாம் கொஞ்சமானது கிடையாது. குழந்த பிறக்கலனாலும் ஊரார் பேசுவாங்க, கல்யாணம் ஆகலைனாலும் ஊரார் பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சுக்களும் ஏச்சுக்களும் பெற்றவங்க கட்டி கொடுக்க போகிறாங்க, அவங்க செலவு பண்ண போகிறாங்க, அவங்க செய்ய போகிறாங்க. சும்மா இருக்கிற வாயெல்லாம் ஒரு ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊராரின் அலர் பேச்சுக்களால் பேசப்படுபவளும் தாமரையில் வசிக்கும் லக்ஷ்மி போன்ற அவ்வளோ அழகான பெண்ணு, அந்த பெண்ணுக்கு இன்னும் கல்யாணம் குதிரல அப்படின்றத அருணகிரிநாதர் அவ்வளோ வருத்தத்தோடு அந்த பாடலை சொல்லியிருக்கார் பாருங்க. என் பழவினையால் இங்கனம் தொல்லை வினை என்று முனியாதே, என் பழவினையால் இங்கனம் வாடுகிறேன் என்று தன்னைத்தானே வெறுக்காமல் துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தர வேணும். பரிசுத்தமான ரேகைகளை உடைய வண்டு சிவந்த தேனை உண்டு துள்ளுகின்ற உனது கடப்பு மாலையை தரவேணும்.
ரேகைகளை கடகமாலை
இந்த கடப்பு மலர் மாலையை யாருக்கெல்லாம் தராரோ அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் குதிரும்.
கல்யாணம்
கடப்பு மாலையை எப்படி யார் தருவார், முருகர் எப்படி தருவாருன்னா இந்த பாடலை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள். கல்யாணம் ஆகாத யாரெல்லாம் பெண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் தீர்ந்ததுன்னு நினச்சிக்கங்க. நல்ல கணவன் வந்து வாய்ப்பார், நல்ல மனைவி வந்து வாய்ப்பா, சீக்கிரமே கல்யாணம் முடிஞ்சிடும். அது சொல்லுவாங்க, எவ்வளோ காலம் கல்யாணமே முடியாமல் இருக்கும், வயசாகி இப்போ திடீர்னு வருவாங்க, 10 நாளில் கல்யாணம் முடிச்சு கூட்டின்னு போயிடுவாங்க. அதுதான் குருபலன்றது. இந்த முருகப்பெருமான் குரு அல்லவா, அவர் வந்தார்னா கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். அவரை பற்றினா போதும், சீக்கிரமே கல்யாண காலம் உண்டு. கல்லசல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே. இமயமலை மகளான பார்வதி அளவில்லாத கல்வி போட்டியில்
பார்வதி அளவில்லாத தலையிடம் பெற்ற
தலையிடம் பெற்ற சகல கலா வல்லவன் நீதான் என்னும்படி விளங்கிய புலவனே.
நீதான்
அந்த பார்வதி பெற்ற பிள்ளையே சகலகலாவல்லி அந்த அம்மாவுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றவன் நீதான் அப்படின்ட்டு அந்த முருகப்பெருமான் நீதான்ப்பா அவ்வளோ புலமையும் நீதான்ப்பா பெற்றிருக்கிற.
நீதான் விளங்கிய புலவனே.
கல்லொழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லலற ஒன்றை அருள்வோனே. தேன் ஒழுகும் கொன்றையை சடையில் சூடிய வள்ளலாகிய சிவபெருமான் அன்று வணங்கி நிற்க ஐயமில்லாதபடி ஒப்பற்ற பிரணவ பொருளை உபதேசித்து அருளியவனே.
வள்ளலாகி ஐயம் உபதேச அருளியவனே.
அவர் சிவபெருமான முருகர் கேட்குறாரு, பிரம்மாவை சிறையில் அடைச்சிட்டேப்பா, உனக்கு தெரியுமா பிரணவ பொருளுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமாப்பா அப்படின்னு.
பயப்படாத.
தெரியுமான்னா என்ன அர்த்தம், உங்களுக்கு தெரியுமான்னு. எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு. நான் சொல்லணுன்னா உங்களுக்கு தெரியணும்னு நான் சொல்லணுன்னா நீங்கள் கீழவும் நான் மேலவும் உட்காரணும், குரு மேலே உட்காரணும், கேட்குறவங்க கீழே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் அவரை தூக்கி, அது அவர் வணங்காத குவியாத கரம், வணங்காத சிரம், அவர் எப்படி குனிஞ்சு அப்படின்வாரு. பிள்ளைய தூக்கி மேலே வச்சுட்டா இவர் கீழே இருப்பார்ல, இவருக்கும் தலைக்கு மேலே தூக்கி பிள்ளைய வச்சுவிட்டு சொல்லுப்பா சொல்லு அப்படின்னாராம்.
வாய்ப்பாட்டில்
அந்த மாதிரி தேன் ஒழுகும் கொன்றையை சடையில் சூடிய வள்ளலாகிய சிவபெருமான் அன்று வணங்கி நிற்க ஐயமில்லாதபடி ஒப்பற்ற பிரணவப் பொருளை உபதேசித்து அருளியவனே. அப்போ யாரு? முருகப்பெருமான் குரு. குரு பார்க்க கோடி நன்மை. குரு வந்து குருபலம் வந்துட்டா அடுத்த செகண்டு கல்யாணம் முடிஞ்சிடும், வேலை வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகப்பெருமானே நம்மளுக்கு குரு பகவான், குரு எல்லாமா நின்று நம்மளுக்கு செய்யக்கூடியவர். குருபலம் வந்துடுதுன்னு நினச்சிக்கங்க. வல்ல சுரர் அஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா. வன்மை வாய்ந்த அசுரர்கள் பயப்பட நற்குணம் படைத்த தேவர்கள் மகிழ்ச்சி அடைய உனது சாமர்த்தியத்தை காட்டிய மயில் வீரனே.
சாமர்த்தியத்தை காட்டிய
அவர் எல்லாம் சின்ன பிள்ளை, விளையாட்டுக்கார பையன், விளையாட்டுக்கார பையன், இவன் போய் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவான், நம்மளுக்கு என்ன துணை செய்வான் அப்படின்னுட்டு எல்லாமே நினச்சாங்களாம். எதிரிலேருந்து தேவர்கள்லேருந்து. வன்மை வாய்ந்த அசுரர்கள் பயப்பட நற்குணம் படைத்த தேவர்கள் மகிழ்ச்சி அடைய, இந்த குழந்தை என்னத்த நம்மளை காப்பாற்றோன்னு தேவர்கள் நினச்சாங்க. அசுரர்கள் விளையாட்டு பையன் எவனோ இட்டுன்னு வந்து நம்மளை பயமுறுத்துறாங்க.
நம்மள
அத்தனை பேரும் இவருடைய சாமர்த்தியத்தை காட்டிய மயில் வீரனே, இவருடைய திறமையை பார்த்து அப்படியே எல்லாம் அசந்து போய் நிற்கிறாங்களாம். வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமானே பெருமாளே. வள்ளி கொடிகள் படர்கின்ற வள்ளி மலைக்கு போய் வள்ளி நாயகியை அங்கு மனம் புரிந்த பெருமாளே.
போய் வள்ளி நாயகியை மனம் புரிந்த பெருமாள்.
ஏம்மா நீங்கள் சவரம்லாம் எதுவும் போட வேணாம், நீங்கள் பொண்ணை கொடுத்தா போதும் அப்படின்ற நிலமை ஆகிப்போச்சு. இப்போ 70,000 ஆயிடுச்சு.
71,000 ஆயிடுச்சு.
அதனால் தங்கம் போடுங்க, இவ்வளோ சவரம் போடுங்கன்னு வெயிட் பண்ணியிருந்தவங்களாம் விட்டுட்டாங்க. பெண் குழந்தைங்களே வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லி பெற்றுக்காமல் விட்டு இப்போ பொண்ணே கிடைக்கல எங்களுக்கு, இப்போ எங்கள் பிள்ளைக்குது பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்றாங்க. அந்த பொண்ணும் விலையேறி போச்சு, இந்த பொண்ணும் விலையேறி போச்சு. பொண்ணை கொடுத்தா போதும், எனக்கு குலமகள் வந்தால் போதும்னு கல்யாணம் முடிக்கிற காலமாகி போச்சு. ஆகையினால எல்லாருக்கும் நல்ல காலம் பிறக்குது. திருச்சிற்றம்பலம். அல் அசல் அடைந்த வள்ளி மலை தலத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். தைய தன தந்த தைய தன தந்த தைய தன தந்த தனதானா அல்லசலடைந்த வில்லடல நங்கன் அள்ளி மலரம்பு தனையேவ அள்ளி எரி சிந்த பிள்ளை மதி தென்றல் ஐயமது கிண்ட அணையூடே சொல்லுமரவிந்த வில்லி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தரவேணும் கள்ளசலமங்கையல் எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே.
கல்லொழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லலற ஒன்றை அருள்வோனே. வல்ல சுரர் அஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே. வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவரும் இந்த திருப்புகழை பாடி கேட்டு உங்களுடைய இன்னும் மேலும் மேலும் பொன்னான நேரமாக ஆக்கிங்க. முருகப்பெருமானுடைய திருப்புகழை கேட்டவங்களுக்கு நல்ல நேரம்தான். குரு பார்க்க கோடி நன்மைன்வாங்க. எல்லாருக்கும் குருபலம் வந்துடுத்து. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள், முதிர் கன்னிகள்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப வயசானவங்க, 30 வயசு 35 வயசு ஆனவங்கெல்லாம் இப்போ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு பண்ணுறாங்க. மேலும் இருக்கிறவங்க கிராமத்துலலாம் ஒரு 20 வயசு தாண்டிச்சுனாவே திட்ட ஆரம்பிச்சுக்குவாங்க. கல்யாணம் குதிரில் கல்யாணம் பார்க்கணும், ஜாதகத்தை எடுத்துக்கின்னு சுற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் எல்லாமே இந்த திருப்புகழை பாடவோ கேட்கவோ செய்தீங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். விடாது கேளுங்க. முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.